வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு மூவாயிரத்தி நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. முக்கிய தலைவர்களின் பிறந்த நாளில் அரசு பள்ளிகளில் சர்க்கரை பொங்கல் வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இதற்காக நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாரணாசியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கான இருபதாயிரம் கோடியை விடுவித்தார். தமிழகத்தைச் சேர்ந்த துப்பாக்கி சுடுதல் வீரர் பிருத்திவிராஜ் தொண்டைமான் அவர்கள் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தொட்டபெட்டா காட்சிமுனை மூடப்பட உள்ளதாக வனத்துறை அறிவித்துள்ளது. தமிழ் உட்பட ஒன்பது இந்திய மொழிகளில் கூகுளின் ஜெமினி ஏஐ செயலி இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காரைக்காலில் இன்று காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா மாப்பிள்ளை அழைப்பு வைபவத்துடன் இன்று தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் எட்டு இடங்களில் நடைபெற உள்ள அகழாய்வு பணியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்துள்ளார். அரசு பள்ளிகளில் ஜாதி அடையாளங்களை உடனடியாக நீக்க ஓய்வு பெற்ற நீதிபதி சத்குரு குழு அறிக்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கியுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் கைவண்ணத்தில் உருவான ராமானுஜர் மதத்தின் புரட்சி செய்த மகான் என்ற தொலைக்காட்சி தொடர் நூலகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் மினி பேருந்துகளை மீண்டும் இயக்க அனுமதி வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவில்லை என்று தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது. அமைச்சர் பொன்முடி அவர்களின் மீதான சொத்து குவிப்பு வழக்கு வருகின்ற ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் லண்டனில் திறன் மேம்பாட்டு பயிற்சி முடித்த இருபத்தி ஐந்து மாணவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் மனதின் குரல் நிகழ்ச்சி வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி முதல் மீண்டும் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கல்வி ஆராய்ச்சி நிறுவனமான தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் பாடப்புத்தகங்களில் இந்தியா, பாரத் ஆகிய இரு பெயர்களையும் பயன்படுத்துவதில் தவறில்லை என்று என் சி இ ஆர் இயக்குநர் தெரிவித்துள்ளார். வயநாடு தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக ராகுல் காந்தி அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் அங்கு நடைபெறும் இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிடுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலக நாடுகள் அணு ஆயுதத்திற்கு இந்திய மதிப்பில் ஏழு புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய் வரை செலவு செய்துள்ளதாக அறிக்கை வெளியாகியுள்ளது. மத்திய மாநில அரசுகள் காவிரி மற்றும் மேகதாது அணை பிரச்சினையில் தொடர்ந்து கபட நாடகமாடி வருவதாக அதிமுக சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க ரயில் விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ரயில் பயணிகளை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். உலகின் மிக உயரமான இரும்பு பாலத்தின் ரயிலின் சோதனை ஓட்டத்தை இந்திய ரயில்வே வெற்றிகரமாக நடத்தியுள்ளது.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகின்ற இருபதாம் தேதி தொழில்துறையினருடன் பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனை மேற்கொள்வார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளில் சென்னை வாழ் மூத்த குடிமக்களுக்கு மாநகர பேருந்துகளில் கட்டணமில்லாமல் பயணம் மேற்கொள்ள வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை டோக்கன் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் விரைவில் சுற்றுப்பயணம் செய்ய இருப்பதாக சசிகலா அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.